இப்போ என்ன வாங்கிட்டு வந்து வைக்கிற?
சிக்கனு.
சிக்கனா? எப்பவுமே சண்டே தானே நம்ம நான்வெஜ் செய்வோம். இன்னைக்கே திடீர்னு சிக்கன் எடுத்து வந்த?
நாளைக்கு அமாவாசை வருதாம், அதனால நான்வெஜ் செய்ய முடியாதுல்ல, அதான் சரி சனிக்கிழமையே வாங்கிட்டு வந்துடும்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
பாரேன், நாளைக்கு அமாவாசைன்றது எனக்கே ஞாபகம் இல்லை. நீ எவ்வளோ கரெக்டாக ஞாபகம் வச்சு நாளைக்கு நான்வெஜ் செய்ய முடியாதுன்னு இன்னைக்கே வாங்கிட்டு வந்துட்டேன். இப்படிதான் ஸ்மார்ட்டா இருக்கணும் திங்கிறதுல மட்டும். ஒரு மாசமா கொலுசு கேட்டுட்டு இருக்கேன், சொல்லும் போதெல்லாம் வாங்கி தரேன்ற, எங்க வாங்கிட்டு வந்துட்டேன்னு கேட்டா மறந்துட்டேன் மறந்துட்டேன்னு சொல்ற. ஆனா இதை மட்டும் கரெக்டா ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வந்துக்கிற. ஏன் உன்னால ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியாதா? நாளைக்கு சாப்பிடணும்னா இன்னைக்கே வாங்கிட்டு வந்து தின்னுடணுமா? நேற்று தான் வெள்ளிக்கிழமை வேலையெல்லாம் முடிச்சு வீடெல்லாம் சுத்தபத்தமா வச்சுக்கிறேன். இப்போ இன்னைக்கு நான்வெஜ் வாங்கிட்டு வந்து செஞ்சுட்டு நாளைக்கு திரும்ப உட்காந்து நான் வீட்டு வேலை செஞ்சுன்னு உட்காந்துக்கணுமா? அதெல்லாம் என்னால இன்னைக்கு செய்ய முடியாது. எடுத்துன்னு ஓடு, போய் கடையில கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு வா.